சினிமா உலகில் தினம்தோறும் ஒரு இயக்குநர்கள் உருவாகி வருகின்றனர். ஒவ்வொருவரும் வித்தியாசமான கதைக்களம் கொண்டு படத்தை இயக்கி வருகின்றனர். அந்த படத்தின் கதை சமூகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் கதை நன்றாக இருந்தால் கட்டாயம் மக்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் சமூகத்திற்கு எதிரான ஒரு கருத்தை சொன்னால் மக்கள் அந்த படத்தை தூக்கி போடுவார்கள். அப்படித்தான் தமிழ் சினிமாவில் சில இயக்குநர்களை புறந்தள்ளி வைத்து வருகின்றனர். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்கும் பலரை PaRanjith மற்றும் mariselvaraj போன்றவர்கள் பயன்படுத்தி அவர்களை மக்கள் வெறுக்கும் அளவுக்கு கதாபாத்திரத்தில் நடிக்க வைப்பதாக கூறப்படுகிறது. mariselvaraj மீது தொடர்ச்சியாக மக்களிடம் எதிர்ப்பு இருக்கும் நிலையில் மீண்டும் மீண்டும் அவர் தென் மாவட்டத்தில் உள்ள சாதிய கருத்துடன் படம் எடுத்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அடிமட்டமாகவும் ஒரு சமூகத்தை மேல்தட்டியும் காட்டி வருகிறார். அந்த வகையில் துருவ் விக்ரம் வைத்து இயக்கியிருக்கும் பைசன் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியான நிலையில் அதற்கு எதிர்ப்பு தற்போதே கிளம்பியிருக்கிறது. இதுவரை தன் வாழ்க்கையை மையப்படுத்திய கதைகளை எடுத்து வந்த mariselvaraj முதன்முறையாக தன் மக்கள் சார்ந்த கவலைகளை படமாக இதனை எடுத்துள்ளதாக கூறியிருந்தார். அதனை மெய்ப்பிக்கும் வகையில் ட்ரெய்லர் முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களின் வலியை கடத்தும் காட்சிகள் நிறைந்திருக்கின்றன. பைசன் படத்திற்குள் தென் மாவட்டத்திற்குள் வாழ்க்கையை தொலைத்த நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். தென் தமிழ்நாட்டின் அரசியலை மையப்படுத்திய படம்தான் பைசன். இந்த ட்ரெய்லர் வரவேற்பு பெற்றாலும் எதிர்ப்பு இருக்கத்தான் செய்கிறது. ஒவ்வொரு படத்திலும் நாடக காதலை மையப்படுத்தி இளைஞர் சமுதாயத்தை சீர்குலைக்கும் வகையில்தான் படம் இருக்கும் என்றும், வாழை படத்தில் எப்படி மாணவர்களை காதல் வளையத்திற்குள் கொண்டு வந்தாரோ அப்படித்தான் இந்த படத்திலும் சாதிய ஆதிக்கத்தை வலுப்படுத்தும் விதமாகவே காட்சிகள் இருப்பதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். காந்தாரா போன்ற திரைப்படங்கள் எல்லாம் கன்னட மொழியில் எடுக்கப்பட்டாலும் தமிழில் நல்ல வரவேற்பு கிடைக்கிறது. மலைவாழ் மக்கள் வைத்து தத்ரூபமாக எடுக்கப்பட்டது. PaRanjith மலைவாழ் மக்களை மையப்படுத்தி தான் படம் எடுத்திருப்பார்.
தங்கலான்.
அது வெற்றியை கொடுக்கவில்லை. இரண்டு படங்களிலும் மக்களை காட்டும் விதம் வித்தியாசமாக இருக்கும். இரண்டு பேரும் நடிகர்கள் தனது திறமையை காட்டியிருப்பார்கள். ஆனால் இயக்குநர்கள் எடுக்கும் காட்சிகள்தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. PaRanjith mariselvaraj படத்தின் கதைகள் தாக்கம் கொடுப்பதில்லை. சாதியை மையப்படுத்திய காட்சிகள் இருப்பதாலே கூறப்படுகிறது. இனியும் நசுக்கப்பட்டோம் நாங்கள் அதை சொல்லி சொல்லி தமிழ் சாதிக்குள் மேலும் வன்மத்தை விதைத்து 2 சீட்டுக்கு மக்களை அடமானம் வைக்க வேண்டாம், பகையை உருவாக்க வேண்டாம், அதில் காசு பார்க்க வேண்டாம், ஒற்றுமையை பேசாத எந்த படமும் வலியை கடத்தியும் எந்த புண்ணியமும் இல்லை என்ற அட்வைஸ் வர தொடங்கி இருக்கிறது.